லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் ஊழல் என்ற குற்றத்தை இழைத்த சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல, அவரின் மகன் ரமித் ரம்புக்வெல்ல ஆகியோரை பிணையில் விடுவிக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி தெரிவித்துள்ளார். தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீரப் பிணைகள் மற்றும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையிலும் அவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கி அவர்களுக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதித்த நீதவான் சந்தேக நபர்களின் கடவுச்சீட்டுகளை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறும் உத்தரவிட்டார். வழக்கின் மூன்றாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள கெஹெலிய ரம்புக்வெல்லவின் ஒருங்கிணைப்பு செயலாளர் நிஷாந்த பண்டார பஸ்நாயக்கவை தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகள் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கினை எதிர்வரும் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முதலாவது சந்தேக நபரான கெஹெலிய ரம்புக்வெல்லவின் மூன்றாவது மகளான அமலி நயனிகா ரம்புக்வெல்லவிடமிருந்தும் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக விசாரணையின் முன்னேற்றம் குறித்தும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் இன்று நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். வங்கிக் கணக்கினூடாக மேற்கொள்ளப்பட்ட கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஆணைக்குழுவினர் மன்றில் குறிப்பிட்டனர்.